அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிசிதன் Pandian's Homoeo கேர்லேருந்து. போஸ்ட் நேசல் ட்ரிப், அதாவது நம்ம நாசிலிருந்து சொட்டு சொட்டா சளி வடிஞ்சு நம்ம தொண்டையில் வந்து இருக்கும். நிறைய பேருக்கு இந்த அறிகுறியை வந்து நம்ம உணர்ந்திருப்போம். காலைல எழுந்திருக்கும் போது ஒரு கெட்டியான சளி நம்ம தொண்டையில் இருக்கும், ரொம்ப கசப்பு தன்மையாக இருக்கும், அடிக்கடி செருமுற மாதிரி உணர்வுகள் இருக்கும். அதுக்கப்புறம் அடிக்கடி முழுக வேண்டிங்கிற எண்ணம் வந்து வரும், அரிப்புத்தன்மை கொடுக்கும். இதெல்லாம் வந்து எதில் வரும்னு பார்த்துட்டோம்னா சைனஸ் மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்களுக்கும் சரி, அலர்ஜிக் ரியாக்ஷன், முக்கியமாக தூசி பட்டாலே சில பேருக்கு வந்து தும்மல், மூக்குல இருந்து நீர் விடுற மாதிரி தொந்தரவுகள் வரும். இதெல்லாம் வர்றதுக்கு முக்கிய காரணம் வந்து லோ இம்யூனிட்டி, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்கிறது. இதற்கு வந்து சுவாச பயிற்சிகள் வந்து நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரலாம். சூடான ஆகாரம் வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். ஏசி மாதிரி விஷயங்களை வந்து குறைச்சி வச்சுக்கலாம். நம்ம நல்ல ஒரு சத்தான காய்கறிகள் வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வரலாம். இதோடு சேர்த்து ஹோமியோபதி மருத்துவ முறையில் இந்த மாதிரி தொந்தரவுகள், முக்கியமாக சைனஸ் மாதிரி தொந்தரவுகளாக இருக்கட்டும், அலர்ஜி மாதிரி தொந்தரவுகளுக்கு எளிமையான முறையில் நம்மளால் சரி பண்ண முடியும். இதற்கு தற்காலிக ஏதாவது ஒரு மருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னா நாட்ரம் மியூர் முப்பது மூன்று வேளையும் நாலு நாலு உருண்டைகள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுங்க. மருத்துவரின் பரிந்துரைக்கு ஏற்ற மாதிரி எடுங்க, ரொம்ப சிறந்ததாக இருக்கும். தேவைப்படுற குறிப்பை நீங்கள் பகிருங்க. நெக்ஸ்ட் ஒரு குறிப்பில் வேறு ஏதாவது விஷயங்கள், வேறு ஏதாவது தொந்தரவுகளை பற்றி பார்ப்போம். நன்றி.